இது சாப்பிட்டா மாத்திரை போடக்கூடாது, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு ஒரு புது வீடியோ. இன்னைக்கு என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவில். ஸோ வாங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாலதி என்ன பண்ணுகிற?
ஆயாக்கு ஓவரா இனிப்பை சாப்பிட்டு சுகர் ஏத்திக்கிச்சு, நானூறுக்கு மேல இருக்குது, மயக்கமா இருக்குதா.
ஆ ஆ ஆ
அதனால பாவக்காய் இருக்குல்ல, அதை கழுவிட்டு இதோ இந்த இதுவெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி மிக்சியில போட்டு அரைச்சிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அரைச்சி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்தி அந்த அரைச்சதை அதுல கொட்டிடணுமா.
ஆ ஆ
கொட்டிட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விட்டு அதை வடிகட்டி குடிச்சா சுகர் எவ்வளவு இருந்தாலும் அது ஒரு அப்படியே குறைஞ்சிரும்.
ஆ
அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூவா நம்ம சுகர் டேப்லெட் போட்டு ஆஹ் இது பண்ணிக்கலாம். என்ன இது சாப்பிட்டா மாத்திரை போடக்கூடாது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும், ஏன்னா இது முறிச்சிரும் மாத்திரைய. அதனால மறுநாள்ல இருந்து டேப்லெட் போட்டு சுகர் லெவலை கண்டினியூ பண்ணிக்கணும். பட் டேப்லெட்டு கண்டிப்பா போடணும். இது வந்து ரொம்ப மயக்கம் ஓவரா வந்துருச்சு அப்படின்னு ஒரு கை வைத்தியம், அவ்வளவுதான்.
அப்ப இந்த அளவுக்கு அது குறைக்க கொதிக்கணும். நல்லா கொதி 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 கொதிக்கணும். ஆ போடு.
இந்த பாவக்காய் தண்ணியை எப்படி வடிகட்டணும் பாருங்க. வேக வச்சது இது. அப்படியே ஒரு சிலர் குடித்தாங்கன்னா அவங்களுக்கு வாமிட் வரும், ரொம்ப கசப்பாக இருக்கும். அதை விரும்பாதவங்க இப்படி செய்யலாம். அப்படி கொதிக்க வச்சு தண்ணியில் மிக்சியில் போட்டு பாவக்காவை இப்படி ஒரு சுற்று சுற்றி விடணும். சுற்றுனதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆக்கி இப்படி வடிகட்டிக்கணும். கொதிக்க வச்சு அந்த கசப்பு தன்மை போகாது. பாருங்கள், எதுவுமே வேஸ்ட் ஆகலை. பாருங்கள், எல்லாம் நல்லா இதில் வந்துடுச்சு இந்த சாறு. இப்போ இதை ஆற வச்சு இப்போ இவங்களுக்கு சுகர் பேஷண்ட் ஆகும், அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஒரு ஆறு போகிறோம்.
எங்க டீ வேணுமாங்க?
ம்.
டென்ஷன் ஆயிடுவேன் நான் சொல்லிட்டேன்.
கடவுளே, உண்மையா எனக்கு பிபி ஏறுது உங்ககிட்ட நான் வந்தேன்.
சரி சரி, கோச்சுக்காத, வராத.
அதனாலயே நான் வர்றது இல்லை.
அதுதான் நீ வந்துட போற.
இல்லைன்னா அன்னாடம் வருவேன்.
அந்த கல் நோண்டி வச்சு கிடக்குது, நோண்டி வச்சு கிடக்கு.
சரி போச்சு.
முருங்கை ஜூஸா?
இரு, சு- ஆறுனா மடப்பட்டு குடிச்சு.
ஆறிடுச்சு. வெள்ளம் தான் குடிக்கணும்.
ஏன் என்ன ஆச்சு?
அவங்களுக்கு வெகுல சுகரு.
பாவக்காய் ஜூஸா?
ஆமா, பாவம்.
இந்த பீன்ஸ் பீன்ஸ் கொஞ்சம் பாவக்காய் போடுவாங்கல்ல,
பாவக்காய் ஜூஸை குடித்து விட்டேன்.
என்னவா?